ருசியான ஒரு கப் காஃபி நாக்கின் சுவை அரும்புகளுக்கு புத்துணர்ச்சியூட்டி உச்சி முதல் பாதம் வரை உற்சாகத்தையும் வழங்கக்கூடியது. ஒரு கப் காஃபியை பருகியபடியே பேசுவதுதான் பலரது வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்கிறது. புன்னகையோடு பரிமாறப்படும் ஒரு கப் காஃபி புதிய உறவுகளையும் பூக்க வைக்கும். ஏன், பலரது காதல் கல்யாணங்களுக்கு ஒரு கப் காஃபியும் காஃபி ஷாப்களுமே தான் அடிப்படையாக அமைகின்றன. இப்படி உலக மக்கள் வயது வித்தியாசமின்றி பருகி மகிழும் காஃபியின் சுவையான வரலாறை பகிர்வதில் புத்துணர்ச்சி அடைகிறது புதுகை வரலாறு. காஃபி ஒரு மலைத்தோட்ட பயிர், புதர்ச்செடி வகையைச் சேர்ந்தது. பதப்படுத்தப்படாத கொட்டையிலிருந்து காஃபி பயிர் வளர்கிறது. ஒரு சில வருடங்களில் பலன் தருகிறது. சிவப்பு நிற ஃபெர்ரி பழம் போல் அதில் காஃபி பழங்கள் விளைகின்றன. பெரும்பாலான காஃபி பழங்களில் இரு கொட்டைகளும் சிலவற்றில் ஒரு கொட்டைகளும் இருக்கும். கொட்டைகளின் மேல் பகுதியில் பசை போன்ற படலம் ஒட்டியிருக்கும். அதனை போக்க ஊற வைத்தல், புளிக்க வைத்தல், அலசுதல், அகற்றுதல், உலர்த்துதல் போன்ற நடைமுறைகள் நுட்பமாக கையாளப்பட்ட பின்பு சுவைக்குரிய காஃபி கொட்டைகள் கிடைக்கின்றன. அடுத்து வறுக்கப்படுகிறது. கொட்டைகளை வறுப்பதுதான் காஃபியின் சுவைக்கு அடிப்படை என்பதால் இது மிக முக்கியமான செயல்பாடு. ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஐரோப்பியர்கள் வறுகலன்களை உருவாக்கி கொட்டைகளை வறுத்து காஃபி தயாரித்திருக்கிறார்கள். நெல், கரும்பு கண்டுபிடிக்கப்பட்டதற்கு கதைகள் இருப்பது போன்று காஃபிக்கும் நிறைய கதைகள் உண்டு. இன்றிலிருந்து ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முந்தையதில் ஒன்று ஆடுகள் காஃபி செடியை கண்டுபிடித்து மேய்ந்த கதை. எத்தியோப்பியாவின் பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒருவருக்கு ஆடு மேய்ப்பதுதான் தொழில். அன்றாடம் மேய்ச்சல் முடிந்ததும் மாலை மயங்கும் நேரத்தில் ஆடுகளை கொண்டு வந்து கிடையில் அடைத்துவிட்டு இரவில் அருகில் உள்ள குடிசையில் அவரும் தூங்கிவிடுவார். அன்றொரு நாள் இரவில் அவர் சோர்வில் தூங்கிவிட ஆடுகள் உற்சாகத்தில் துள்ளி குதித்து கொண்டிருந்தன. மேய்ப்பவருக்கு காரணம் புரியவில்லை. மறுநாள் விடியலில் எப்போது திறந்து விடுவார்கள் என்று காத்திருந்த ஆடுகள் திறந்து விட்டதும் முதல் நாள் மேய்ந்த மலைப்பகுதிக்கு சென்று குறிப்பிட்ட செடிகளை போட்டி போட்டு தின்றன. அன்று இரவும் கிடையில் அவை தூங்காமல் உற்சாக துள்ளாட்டம் போட்டன. ஆடுகள் வித்தியாசமான எதையாவது தின்றுவிட்டால் அவைகளின் உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை அனுபவத்தால் உணர்ந்து வைத்திருந்த அந்த ஆடு மேய்ப்பவர் குறிப்பிட்ட அந்த செடியில்தான் ஆடுகளை துள்ளாட்டம் போட வைத்த ஏதோ ஒரு அம்சம் இருக்கிறது என்பதை உணர்ந்து மறுநாள் ஆடுகளோடு சென்று அவரும் அந்த செடியின் இலைகளையும் பூவையும் சுவைத்தார். அதன் மணமும் சுவையும் அவருக்கும் உற்சாகத்தை தந்தது. அந்த விஷயம் பரவியது. காஃபி பழம், கொட்டை போன்றவைகளை சுவைத்து மகிழ்ந்த மக்கள் பின்பு கொட்டையிலிருந்து காஃபி தயாரித்தும் பருகியிருக்கிறார்கள் என்பதை உணர்த்துகிறது அந்த கதை. அக்கதை மூலம் காஃபியின் தாயகம் எத்தியோப்பியா என்பதும் அதை கண்டறிந்தவர்கள் அங்குள்ள மலைப்பகுதியை சேர்ந்த ஒரோமா என்ற பழங்குடியின மக்கள் என்பதும் தெரிய வருகிறது. இந்த நவீன காலத்தில் உலகம் முழுவதும் பலவிதமான சுவைகளில் பலவிதமான பெயர்களில் காஃபி ஷாப்கள் இயங்கி வருகின்றன. அங்கெல்லாம் மக்கள் ஒரு கப் காஃபியுடன் கூடியிருந்து பேசுகிறார்கள், மணிக்கணக்கில் விவாதிக்கிறார்கள். இந்த கலாச்சாரம் இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கி இருக்கிறது. எத்தியோப்பியாவில் தோன்றிய காஃபியை மக்கள் நாவார சுவைத்து புகழ்ந்து உலகின் பல பகுதிகளுக்கும் பரப்பினார்கள். அப்படியாக கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கில் துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் அரேபிய வியாபாரிகள் முதன் முதலில் காஃபி கடைகளை திறந்ததாக சரித்திர சான்றுகள் சொல்கின்றன. அதற்காக உரிமம் பெறுவதும் நடைமுறையில் இருந்திருக்கிறது. துருக்கியர்கள் அங்கே ஹூக்கா புகைத்தபடி காஃபி பருகி இருக்கிறார்கள். அந்த ஸ்டைலும் சுவையும் மக்களை வெகுவாக கவர ஏராளமானவர்கள் அத்தகைய காஃபி கடைகளை நாடி வந்து பொழுதை கழித்திருக்கிறார்கள். அப்போதைய மன்னரின் நிர்வாகம் பற்றியும் அவரை குறை கூறுவது போலவும் அவர்கள் அங்கே கூடியிருந்து விவாதிக்க அந்த தகவல் ஒற்றர்கள் வழியாக மன்னரை அடைய மன்னர் அத்தனை காஃபி கடைகளையும் இழுத்து பூட்ட உத்தரவிட்டார். மன்னர் அதோடு விடவில்லை, காஃபி கொட்டைகளையெல்லாம் பறிமுதல் செய்து நீர்நிலைகளில் கொண்டு போய் கொட்ட உத்தரவிட்டார். காஃபி குடிப்பவர்களுக்கு கசையடி வழங்கப்படும் என்றும் அறிவித்தார். சில வருடங்கள் கடந்ததும் அந்த உத்தரவு வாபஸ் பெறப்பட்டு மீண்டும் காஃபி கடைகள் திறந்து செயல்பாட்டுக்கு வந்திருக்கின்றன. கிராமப்புறங்களில் இப்போதும் காலை நேரத்தில் டீ கடைகளில் மக்கள் அமர்ந்திருந்து ஒரு நாளிதழை பலர் படிப்பதையும் நாட்டு நடப்புகளை அலசுவதையும் காண முடியும். இந்த கலாச்சாரமும் பழங்கால காஃபி கடைகளில்தான் தொடங்கி இருக்கிறது. அந்த காலத்திலேயே அறிவார்ந்தவர்கள் நாளிதழ்களை படித்து காட்ட படிக்கிறவர்கள் அதை கேட்டு அரசியல் விழிப்படைந்திருக்கிறார்கள். இந்த காஃபி புதிய கலாச்சாரங்களையும் தோற்றுவித்திருக்கிறது. பிரான்சில் உள்ள காஃபி ஷாப்களில் ஆண்களும் பெண்களும் ஜோடி சேர்ந்து உட்கார்ந்து மணிக்கணக்கில் பேசி மகிழ்ந்திருக்கிறார்கள். ஒரு கப் காஃபி பருகி அவர்கள் காதலையும் வளர்த்து கனகச்சிதமாக வாழ்க்கையில் இணைந்து காஃபிக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். இந்த காஃபி இங்கிலாந்திற்குள் நுழைந்தபோது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம் ஆண்டுகளில் அங்கு பெரும் கலாட்டாவே நடந்திருக்கிறது. ஆக்ஸ்போர்டு நகரத்தில் முதல் காஃபி கடையினை திறந்தபோது ஒரு பெண்ணிக்கு ஒரு கப் காஃபி கிடைத்திருக்கிறது. அதை பருகி கொண்டு வெட்டி கூட்டம் போல் ஆண்கள் காஃபி கடைகளே கதி என்று கிடக்க பெண்கள் காஃபி கடைகளை மூடக்கோரி போராட்டமும் நடத்தியிருக்கிறார்கள்.